பொதுவாக பாம்புன்னு சொன்னாலே படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே பாம்புனா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அதில் சாரப்பாம்பாக இருந்தானே நாகப்பாம்பாக இருந்தானே பாம்பில் நிறைய இனங்கள் பார்த்திங்கன்னா இருக்குது. அதுலேயே பாம்புகளுக்கு ராஜாவாக இருக்கிற rajanagam பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கே பயமுறுத்தும் தோற்றத்தில் இருக்கிற பாம்புகளுக்கே ராஜாவாக இருக்கக்கூடிய இந்த rajanagam தான் பாம்பு வகையிலேயே மிகவும் கொடிய விஷத்தன்மை கொண்டதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது மிகவும் அடர்த்தியான காட்டுப்பகுதியில் தான் வசிக்கவே விரும்புமா. rajanagam தன்னோட இரையை வாசனை வச்சு தான் கண்டுபிடிக்குமா. அதோட நாக்குப்பகுதியில் வாசனைகளை நுகரும் தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. 300 அடி தூரத்தில் இருக்கிற இரையை கூட அதனால் கணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட எடை மற்றும் தோற்றத்தை கூட அதனால் கணிக்க முடியுமா. பகலில் மட்டும்தான் தன்னோட இரையை இதை தேடுமா. தன்னோட இரையை தவிர வேறு எந்த உயிரினத்தையும் இது வேட்டையாடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தன்னை யாரும் தாக்க வந்துச்சாங்கன்னா தன்னை பயமுறுத்தும் தோற்றத்தை கொண்டு தரையில் இருந்து 6 அடி நீளத்திற்கு படம் எடுத்து எதிர்பார்க்காத நேரத்தில் சீறி எதிரியோட உடலில் விஷத்தை செலுத்தக்கூடியது தான் இந்த rajanagam. ஒரு முறை விஷத்தை செலுத்தினா போதும், அதில் 200 கிராமிலிருந்து 500 கிராம் வரைக்கும் இருக்குமா. ஒரு மனிதனை கொல்ல 20 கிராம் விஷமே போதும்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நஞ்சு உள்ள rajanagam ஒரு மனிதனை கொத்துனா அடுத்த செகண்டே அவனோட கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்களாம். rajanagam ஒரு யானையை கடித்தால் சரியாக 3 மணி நேரத்தில் அந்த யானை இறந்து போயிருமா. இப்படிப்பட்ட கொடிய விஷத்தை முறிக்க 2 மருந்துகள் மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் எளிதில் கிடைக்கக்கூடியதும் இல்லை. இதுவரை rajanagam கடித்து யாருமே பிழைக்கலைன்னு சொல்கிறாங்க. rajanagam பார்த்தீங்கன்னா 16லேருந்து 18 அடி நீளம் வரைக்கும் வளருமா. ஒரு வருடத்திற்கு 5 முறை தான் தன் தோலை பார்த்தீங்கன்னா உரிக்கும்னு சொல்கிறாங்க. மற்ற பாம்பை காட்டிலுமே இந்த rajanagam மிகவும் தந்திரமான புத்தியுடையதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. தன்னோட இனத்தையே இரையாக சாப்பிடக்கூடியது தான் இந்த rajanagam. இது மற்ற பாம்புகளை கூட உணவாக சாப்பிடுமா. ஒரு தடவை உணவை சாப்பிட்ட பிறகு இரை கிடைக்காம இருந்தால் கூட ஒரு வாரம் உணவில்லாமல் வாழும் திறனை கொண்டவை தான் இந்த rajanagam. இந்த ஆண் ராஜநாகமும் பெண் ராஜநாகமும் எப்போதும் ஜோடியாக தான் இருக்குமா. தான் வசிக்கும் இடத்துல வேறு ஆண் rajanagam வந்துருச்சுன்னா சொந்தமான ஆண் rajanagam புதிதாக வந்த ஆண் ராஜநாகத்தோட சண்டை போடுமா. ஒருவேளை புதிய rajanagam பழைய ராஜநாகத்தோட அடங்கி போச்சுன்னா பழைய rajanagam புதிய ராஜநாகத்தை கொன்றுடுமா. ஒருவேளை புதிய rajanagam பழைய ராஜநாகத்தை கொன்றுச்சுன்னா புதிய rajanagam பெண் ராஜநாகத்தை நெருங்கும் போது அவ்வளவு சீக்கிரத்தில் பெண் rajanagam புதிய ஆண் ராஜநாகத்தை ஏற்றுக்காதான். அப்படி கடைசி வரைக்கும் ஏற்றுக்கலைன்னா புதிய ஆண் rajanagam பழைய ஆண் ராஜநாகத்தை கொன்றுடுமா. rajanagam முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியதாக இருக்குது. இதன் இனச்சேர்க்கை ஜனவரியிலிருந்து மார்ச் மாதம் வரை நடக்குதாம். பெண் rajanagam ஏப்ரலிலிருந்து மே மாதம் வரை முட்டையிடுமா. குஞ்சு பொரித்த பின் ராஜநாகத்தையும் தன் குஞ்சுங்களையும் எந்த உயிரினமும் நெருங்காதவாறு ஆண் rajanagam தான் பாதுகாக்கும்னு சொல்கிறாங்க.